அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் இந்த மாதிரி குழிப்பணியாரம் பந்து பந்தான குழிப்பணியாரம் செய்யணுமா? அப்போ நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ இந்த ஸ்வீட் செய்ய வந்து நான் வந்து ஒரு கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ரவையை வந்து பாருங்க மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா நைஸாக பொடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா ரவையை நம்ம இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ வந்து இதை அப்படியே சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஜல்லடையில் கொட்டி இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சுட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரவையை வந்து மிக்சியில் அடித்து நம்ம இந்த அளவுக்கு நைஸாக சலிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போ இருக்கிற மைதாவோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் மைதா ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே இதில் வந்து ஒரு கப் வந்து நம்ம வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ இந்த மைதாவையும் ரவையும் நம்ம ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரையில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே கரைச்சிக்குவோம். ஃபுல்லாக கரைச்சிட்டு இதை அப்படியே நம்ம இங்கே வச்சுருக்கிற மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துக்கலாம். வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம மாவு சோடா போட போகிறோம். பிஞ்சு போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம வாட்டரை ஆட் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு தோசை மாவு பதத்தில் நம்ம வந்து கரைக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா நம்ம வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ ஏன் இந்த பத்து நிமிஷம் ஊற வைக்க சொல்கிறோன்னு சொல்லிங்கன்னா, எல்லா மாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும் இல்லையா? மைதா, ரவை, சர்க்கரை எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணுங்கிறதுக்காக நம்ம ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சா டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக ஊற வச்சிருக்கோம் சொல்கிறோம்.
இப்போ வந்து குழி குழிப்பணியார சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நான் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து நெய் ஊற்றினாலும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து வாழைப்பழம் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வாழைப்பழம் இல்லைங்கிறதுனால நான் ரவையும் மைதாவும் மட்டும் சேர்த்துருக்கேன். ரவை மைதாவுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இருந்தாலும் வாழைப்பழம் சேர்க்கும் போது இன்னும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராகவும் இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் ரெசிபி தான் இது. டீ டீ போடுற டயத்தில் வந்து சூப்பரான ஒரு ரெசிபி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே டைமில் வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். கடைங்களில் எதுவும் வாங்கி கொடுக்காம பிள்ளைங்க கேட்கும்போது டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கும் இது ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். உடனே பிரட்டி போட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். குத்தி பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அழகாக வந்து நீங்கள் எடுத்து வச்சிடலாம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பால் மாதிரி நல்லா உருண்டை இருக்குது, நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா பொசு பொசுன்னு இருக்குது பாருங்களேன். மைதா வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால வந்து நல்லா வந்து பொசு பொசுன்னு இருக்கும். நம்ம வந்து இட்லி மாவு தோசை மாவில் நம்ம குழிப்பணியாரம் செய்யறதை விட இந்த மாதிரி மைதா மாவுலலாம் குழிப்பணியாரம் செய்யும் போதும் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு. நீங்களும் இந்த ஸ்வீட்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you very much.